சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. 26/5/2024ங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் 3 விற்பனை பதிவு இருக்குதுங்க. ஒன்று மயிலக்கன்று கிடாரி கன்றுங்க. ஒன்று ஒரு 20 மாதங்களான சுழி சுத்தமான லம்பாடி காளைக்கன்றுங்க. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா சந்தன பிள்ளையில் வரக்கூடிய ஒரு 8 மாதமான காளைக்கன்றுங்க. நண்பர்கள் எந்த பதிவை பார்த்தாலும் என்ன தேதியில் பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறத கண்டிப்பாக முழுமையாக பார்த்துட்டு கூப்பிடுங்க, தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. என்ன பதிவில் விவரங்கள் நம்ம சொல்லியிருக்கோம் அப்படிங்கிறத முழுமையாக கேட்டுட்டு விலை நிலவரத்தை எல்லாமே நீங்கள் கேட்டுட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா தயவுசெய்து கால் பண்ணி கேளுங்க. விலை மற்றும் மற்ற விவரங்களை கேட்காம ஃபோன் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறதையும் ஒரு அன்போடு தெரிவிச்சுக்கிறேங்க. வெளியூர் வெளி மாவட்டங்களுக்கு ஜாயிண்ட் வாடகையில் அனுப்பிச்சி கொடுத்துறோங்க. நம்ம ஊர் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம், காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் 25வது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. நேரில் வந்து பார்க்க விரும்புகிறவங்க காலையில் நீங்கள் 6 மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்க்கலாமுங்க. வரதுக்கு முன்னாடி ஃபோன் பண்ணி கேட்டுட்டு உங்களுக்கு உண்டான கால்நடைகள் இருக்குதான்னு கேட்டு தெளிவுபடுத்திட்டு வாங்க. வீடியோவில் முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறது ஒரு 20 மாதங்கள் இருக்கக்கூடிய பல் போடாத சுழி சுத்தமான தெளிவான லம்பாடி காளை கன்றுங்க. காயடிச்சு காது ஓட்டணும் அப்படின்னு நல்லா மல்லிகைப்பூ வெண்மையாட்ட ஒயிட் லம்பாடி கன்னாக வரக்கூடிய கன்றுங்க. சுழி சுத்தமான கன்றுங்க. எல்லா சுழியிலும் ஒவ்வொரு சுழிகள் தெளிவாக இருக்குதுங்க. தாடகுடி இல்லாமல் நல்லா கை கால் யாத்தத்தோடு நல்லா நெட்டு நீளமான நடுமுதுகு நெரிசல் இல்லாமல் உங்களுக்கு கன்று வந்து பார்த்திங்கன்னா ஃபோட்டோ வீடியோவில் பார்க்குறத விட நேரில் பார்த்தீங்கன்னா இன்னுமே நல்லா பிடிக்குமுங்க. நைஸ், நல்லா தோல் நைஸில் நல்லா தோல் நைஸாக இருக்குங்க. கை கால் ஊக்கம் தெளிவாக இருக்கும், வால் சன்னம் இருக்குங்க. காயடிச்சு காது ஓட்டோம்னா சுத்தமான பியூர் ஒயிட்டாக வரக்கூடிய லம்பாடி கன்றுங்க. இதோட உயரம் அப்படிங்கிறது ஒரு 14 புடி மேலே வருதுங்க. அதாவது 14 புடிக்கு மேலே வருதுங்க. நல்ல நெட் உயரமான கன்றுங்க. பல் போடுறதுக்கு இன்னொரு 4-5 மாதம் ஆகுங்க. கொண்டு போனதையும் காயடிச்சு காது வாட்டி வண்டி பழக்கத்துக்கு பழக்கிறதுக்கு தயாராக இருக்கக்கூடிய கன்று. நல்ல நீளத்துலேயும் உயரத்துலையும் நல்ல பெருமாடாக வரக்கூடிய கன்றுங்க. இந்த சுழி சுத்தமான 20 மாதங்களான பல் போடாத லம்பாடி காளை கன்றுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 32,000 ரூபாய் நம்ம சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிற நண்பர்கள் ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொண்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி கொண்டு போகிறதுனாலும் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்க்கலாமுங்க. நல்ல வாய் கடிச்சுங்க. பருத்தி கொட்டை, தவிடு, புண்ணாக்கு, வைக்கோல், சோளத்தட்டு நம்ம எது போட்டாலும் நல்லா கழிக்காமல் சாப்பிடக்கூடிய அளவுக்கு வாய் கடிச்சு நல்ல ஹெவியான வாய் கடிசில் இருக்குதுங்க. வீடியோவில் ரெண்டாவதாக பார்த்துட்டு இருக்கிறது ஒரு சந்தனப்பிள்ளை கன்றுங்க. சுழி சுத்தமாக இருக்குங்க. உரைப்பழுது கழிப்பு சுழி கிடையாது. கொம்பு ரெண்டும் நேர் கொம்புங்க. வால் நல்லா சன்ன வால் இருக்கும். தொப்புள் கூடிய ஒரு நூல் கூட இறக்கம் இல்லாமல் தாடை நல்லா அருந்தாடையில் இருக்குமுங்க. கண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4-5 மாதத்துக்கு முன்னாடி அம்மை வந்து தழும்பு அங்கங்கே 1-2 தெரியுங்க. அம்மை தழும்பு அப்படிங்கிறத நம்ம கழிக்க வேண்டாமுங்க. நல்லா வளர்த்தணும் அப்படின்னா நல்ல மாடாக வந்து சேரக்கூடிய கன்று காளை கன்றுங்க. வீடியோக்குள்ளே அம்மை தழும்பு 1-2 தெரியுதோ தெரியலையோ தெரியாது அப்படிங்கிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா நம்ம தெளிவாக சொல்லிடுறோம். கால் கருப்பு கீழேருந்து மேலே வரைக்கும் கட்டுடாமல் நல்ல கால் கருப்பு இருக்குங்க.
கண்ணு சுறுசுறுப்பில் நல்ல படபடப்பான கண்ணாக இருக்குங்க. மழை நேரம் அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு விளையாட்டு காமிச்சு வீடியோ எடுக்க முடியலைங்க. கண்ணு சுறுசுறுப்பில் நல்ல படபடப்பாக இருக்கும். குறைப்பழுது கழிப்பு சுழி கிடையாது. வெதிர்கள் 2 வெதிர்கள் இருக்குங்க. பற்கள் 8 பற்கள் தெளிவாக இருக்கும். வால் சன்னம் நல்ல சாட்டை வராட்டம் இருக்குங்க. வாய் கடிசு பருத்தி கொட்டை புண்ணாக்கு நீங்கள் எது வச்சிங்கனாலும் சரிங்க, வாயில் சாப்பிட்றத கொண்டு வேண்டாம்னு மட்டும் சொல்லாது, அந்தளவுக்கு நல்லா சாப்பிடக்கூடிய கன்று. கொம்பு ரெண்டும் நேர் கொம்பாக இருக்கும். கண்ணாமூடி எடுப்பான தோற்றம் இருக்குங்க. வயிறு பெருக்காமல் நடுமுதுகு தொங்கல் இல்லாமல் புறமாடு ஏற்றத்தில் சுழி சுத்தமாக கட்டுவிடாமல் கால் கருப்போட நல்ல நைஸ் குவாலிட்டியில் இருக்கக்கூடிய கன்று சந்தன பிள்ளை கன்று. இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 21,000 ரூபாய். கொம்பு தலையில் டாப்பான கொம்பு தலையை வந்து சேரக்கூடிய கன்றுங்க. கால் கருப்புக்காகவே வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவில் ரேக்லா ரேஸுக்கு விரும்பி வாங்கக்கூடிய அளவுக்கு ஒரு சிலர் வாங்குவாங்க. பார்த்துட்டு ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொண்டு நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தால் தாராளமாக நீங்கள் வாங்கிக்கலாம். அதே மாதிரி பூச்சி மாத்திரை அப்படிங்கிறத நம்ம கொடுத்துட்டோம். வாங்கிட்டு போகிறவங்க ஒரு 3 மாதம் கழித்து நீங்கள் கொடுத்தீங்கன்னா போதுமானதுங்க. 3 மாதம் கழித்து கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் ஒரு 6 மாதத்துக்கு ஒருக்கா பூச்சி மாத்திரை கொடுத்துட்டு வந்தீங்கன்னா, அடர் தீவனம் நல்ல முறையாக கொடுத்துட்டு வந்தீங்கன்னா கன்று நல்ல கண்ணாக தெளிவான கண்ணாக வந்து சேரக்கூடிய கண்ணாக இருக்குங்க. இன்னொரு 3 மாதத்தில் வந்து காயடிச்சு காது வாட்டலாமுங்க. நம்மளோட விற்பனை பதிவு நம்ம போடுறதையும் உங்களுடைய மொபைல் ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷன் வரணும் அப்படின்ட்டா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் பத்தாதுங்க, நம்ம போடுற இன்றைக்கி போடுற வீடியோக்குள்ளே நீங்கள் முழுமையாக பார்த்தீங்கன்னா தான் நாளைக்கு நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு மொபைல் ஃபோனில் யூடியூப் ஆன் பண்ணதையுமே வந்து உள்ள முன்னாடி வந்து நிற்குங்க. நம்ம வீடியோ போட்டதையும் உங்கள் மொபைல் ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷனும் அல்லது யூடியூப்புக்குள்ளே போனீங்கன்னா அந்த வீடியோ முன்னாடியே வரணும், உடனே எடுத்தது சீக்கிரமாக வரணும், நீங்கள் தேடுறதுக்கு முன்னாடியே வரணும் அப்படின்ட்டா நம்ம இன்றைக்கி முந்தைய நாள் போடக்கூடிய வீடியோக்களை நீங்கள் முழுமையாக பார்த்துட்டு விட்டுட்டீங்கன்னா போதுங்க. அடுத்த நாள் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் நீங்கள் கேட்காமையே நீங்கள் யூடியூப் ஆன் பண்ணதையும் நம்ம போஸ்ட் போட்டதுக்கப்புறம் உடனே அடுத்த செகண்ட் வந்து உங்கள் மொபைல் ஃபோனில் முன்னாடி காமிக்கும், நீங்கள் பார்த்துக்கலாமுங்க. வீடியோவில் மூணாவதாக பார்த்துட்ருக்கிறது ஒரு 7 மாதம் 8 மாதம் இருக்கக்கூடிய சுழி சுத்தமான நல்ல நேர்கொம்பில் கண்ணாமூடி அமைப்பிலைங்க. நல்ல திமிழ் ஏற்றத்தில் நல்ல நைஸ் குவாலிட்டியாக இருக்கக்கூடிய கன்று. மடிகாம்பு சுத்தம் நல்லா தெளிவாக இருக்குங்க. பற்கள் 8 பற்கள் தெளிவாக இருக்குங்க. முகரச்சிண்டு வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் போட்டிருக்குறோம். அதனால் ஒரு மாதிரி முதல் ட்ரிப்பாக போட்டங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூச்சமாக இருக்கிறங்காட்டி வந்து தலையை அங்கேயும் இங்கேயும் ஆடிட்டு இருக்குங்க. தாடை அருந்தாடைங்க. நல்லா சட்டம் முதுகு சட்டம் நல்ல சட்டமாக இருக்கும். சுழி இருக்க வேண்டிய சுழியில் ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குங்க. வாழை இறக்கமும் தெளிவாக இருக்கும். நல்ல ஒரு மயில மாட்டுக்கு பிறந்த மயிலக்கன்று கிடாரி கன்றுங்க. சுழி சுத்தமான கன்றுங்க. இதோட வயது ஒரு 8 மாதம். மற்ற கழிப்பு சுழிகள் குறைப்பொழுது கிடையாதுங்க. காம்புகள் நாளும் ரொம்ப தெளிவாக இருக்குங்க. மெயினாக வந்து கிடாரி கன்று வாங்குறவங்க நீங்கள் சந்தையில் வாங்கினாலும் சரி, இல்லை வேறு எங்கே வாங்கினாலும் காம்புகள் நாளும் தெளிவாக இருக்குதா அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்கள் பார்த்து வாங்கணும். இல்லை ஃபோட்டோ வீடியோக்குள்ளே பார்த்து வாங்குறீங்கனாலும் நேராக கன்று வீட்டுக்கு வந்ததையும் நீங்கள் அடியில் வந்து முதல்ல குமிஞ்சு பார்க்க வேண்டியது காம்பத்தான் நீங்கள் பார்க்கணுங்க. இறக்குறதுக்கு முன்னாடியே வண்டியில் நிற்கும் போது பார்த்தாவே ரொம்ப தெளிவாக தெரியுங்க. 4 காம்புகள் தெளிவாக இருக்குதான்னு பாருங்கள். ஏன்னா ஒன்று ஒன்று பிறவிலேயே வந்து பார்த்திங்கன்னா 3 காம்பாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை வேறு ஏதாவது ஒச்சம் இருந்தாலும் நீங்கள் பார்த்து தெளிவாக நீங்கள் இறக்கலாமுங்க. நம்ம எல்லா ஊர்களுக்குமே தெளிவாக ஜாயிண்ட் வாடகையில் அட்வான்ஸ் மட்டும் வாங்கிட்டு தான் அனுப்பிச்சி கொடுத்துட்ருக்குறோமுங்க. எல்லோரும் தெளிவாக நம்ம திருப்தி அடைஞ்சிருக்கிறாங்க. இது வரைக்கும் வந்து கூப்பிட்டு ஃபீட்பேக் நல்ல முறையாக தான் சொல்லிக்கிறாங்களே தவிர ரொம்ப ஒன்று ரெண்டு வருங்க, மைனஸ் ஆனது ஒன்று ரெண்டு வரும். அது நல்லா பராமரிக்க தெரியாமல் ஒரு சிலது சின்ன சின்ன குறைபாடுனால வந்து பார்த்திங்கன்னா மைனஸ் ஆகிறதும் இருக்குதுங்க, ப்ளஸ் ஆகிறதும் நிறைய இருக்குது. எல்லாமே நம்ம கொடுக்குறது எல்லாமே 100க்கு 100% ப்ளஸ் ஆகுமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஒன்று ரெண்டு கவனக்குறைவால் மிஸ் ஆகும், நல்லா வளராது, இல்லை வந்து செனை பிடிக்காது, காலக்கண்ணுனா வந்து ஏதோ ஃபெயிலியர் ஆகிருக்கலாம். அந்த மாதிரி இயற்கையாக இருக்கிறது ஒன்று ரெண்டு முன்ன பின்ன மைனஸும் இருக்கும், ப்ளஸ்ஸும் அதிகபட்சமாக இருக்குங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா டெய்லியும் விற்பனை பதிவு போடுறோம். டெய்லியும் வந்து நம்மகிட்ட கன்றுகள் மாடுகள் எடுத்துகிட்டு இருக்கிறவங்க ரெகுலராக எடுத்துகிட்டே இருக்கிறாங்க. நேற்று வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா போட்ட சிந்து கன்றுகள் எல்லாமே இந்த ஹெச்எஃப் ஜெர்சி, அந்த கருப்பு சட்டை, செவலை சட்டை எல்லாமே விற்பனை ஆயிடுச்சு. அதனால் ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் நிறைய வாங்குறாங்க. நம்மளும் தெளிவாக கொண்டு வந்து கொடுத்துட்ருக்குறோங்க. இந்த ஒரு 8 மாதமான சுழி சுத்தமான கிடாரி கன்றுக்கு விற்பனை விலைங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 18,000 சொல்லியிருக்கிறோங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு எடுத்துக்கலாமுங்க. எல்லா ஊருக்கும் ஜாயிண்ட் வாடகையில் கொடுத்துட்றோம். மீண்டும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்து கொண்டு விடைபெறுகிறோங்க. உங்களுக்கு ஏதாவது ஹெச்எப் கருப்பு சட்டை, செவலை, காரி சட்டை, உங்களுக்கு அந்த செவலை சட்டை அந்த மாதிரி ஏதாவது வேணுனாலும் நம்ம கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கமெண்ட் பண்ணி விட்டுட்டிங்கன்னா கண்டிப்பாக நம்ம பார்த்துட்டு நாளை பதிவில் கொண்டு வர முடியுமான்னு பார்த்து நம்ம கொண்டு வர்றோமுங்க. நன்றி, வணக்கம்.